Vijay ஓராண்டு நிறைவு விழா, அவருடைய தமிழ் தமிழக வெற்றி கழகம். அவர் என்ன பண்ணுறதுன்னே தெரியல, பாவம் சரியாக போய் மாட்டிக்கிட்டார், வெளியிலையும் வர முடியாது. நல்லா அவரை ஏமாத்துறதுக்கு ஒரு குரூப் கூட்டம் கூடிட்டாங்க. ஓராண்டு நிறைவு விழான்னு ஒரு கல்யாணம் அது ஒரு இதில் வைக்கிறாரு, ஒரு ஹோட்டலில், ரெஸ்டாரண்ட்டில், ஒரு தனியார் ஹோட்டலில் வைக்கிறாரு, மகாபலிபுரத்துக்கிட்ட, மகாபலிபுரம் ரோட்டில். அதில் அந்த கல்யாண மண்டபம் அந்த ரெஸ்டாரண்ட்டில் ஆயிரம் பேருக்கு மேலே கூட கூட முடியாது. ஆயிரம் பேர் யார் வருவா? தொண்டர்கள் வரமாட்டானே. ஆக முக்கியமான ஆளுகளை கூப்பிட்டு பேருக்கு நடத்துகிறாரு. ஆனால் கூட்டிகிட்டு யாரை கொண்டு வர்றாரு? சூனியம் வைக்கிற பிரசாந்த் கிஷோரை கூட்டிகிட்டு வர்றாரு. காலி. ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும், ஆமை புகுந்த வீடு பிரசாந்த் கிஷோர் புகுந்த கட்சியும் உருப்படாமல் போயிடும். அவன் எல்லாத்தையும் உறிஞ்சிட்டு போயிடுவான். விஜய் இவருக்கு வந்து கஷ்டப்பட்டு ப பணத்தை பணத்தை கொள்ளையடிப்பதற்காக திட்டம் போட்டு பீகாரிலிருந்து வந்திருக்கிறார் இந்த பிரசாந்த் கிஷோர். ஸ்டாலின்ட்டே முந்நூறு கோடி பிடுங்கினாங்க. stalin லட்சக்கணக்கான கோடி அவர் அவர் பையன் மருமகன் கொள்ளையடிச்சு வச்சுருக்காங்க. தாங்குவாங்க முந்நூறு கோடி. பிரபலப்படியா விஜயே படத்துக்கு நூறு கோடி, நூற்றம்பது கோடி, இரநூறு கோடின்னு வாங்கினார். அதுவும் நாலஞ்சு படம் தான். இந்த அதுக்கு முன்னாடி அந்த படம் கூட வாங்கலை. ஒரே பிரசாந்த் கிஷோர்ட்டே அவர் அத்தனை சொத்துக்களும் போக போவது உறுதி. விஜய்க்கு சொல்கிறேன், நீங்கள் ஜெயிக்க முடியாது. நான் அப்போவே சொல்லிட்டேன், பத்து பர்சன்ட்டுன்னு நான் மூணு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், பத்து பர்சன்ட்டு. இப்போ நீங்கள் வந்துக்கிட்டு இவர் இவர் வந்துக்கிட்டு இல்லை பதினஞ்சு இருபதுன்னு சொல்கிறாரு பிரசாந்த் கிஷோர். ஒன்றும் இருக்காது. பிரசாந்த் கிஷோரை நம்பி ஏமாறாதீங்க. பிரசாந்த் கிஷோருக்கு உங்கள் சொந்த பணத்திலிருந்து பணத்தை கொடுக்காதீர்கள். இதுக்குன்னே மோசடி செஞ்ச பணத்தை வச்சுக்கிட்டு ஆதவ அர்ஜுன் உங்கள்கிட்ட வந்திருக்காரு. இந்த ஆதவ அர்ஜுன் திமுகவுக்கு போன எலெக்ஷனில் நானூறு கோடி ரூபாய் டொனேஷனாக கொடுத்தாரு, நன்கொடையாக. ஏன்னா கொள்ளையடிச்சு வச்சுருக்காங்க, ஃப்ராடு பண்ணி லாட்ரியில் மோசடி செஞ்சு அவங்க மாமனார் வச்சுருக்காரு. எவ்வளோ பணம்னாலும் கூப்பிடுவாங்க. நானூறு கோடி திமுகவுக்கு, இவருக்கு திருமாவளவனுக்கு முந்நூறு கோடி கொடுத்துருக்காங்க. அதனால் பிரசாந்த் கிஷோருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை ஆதவ அர்ஜுன்கிட்டருந்து வாங்கி கொடுங்க. மோசடி செஞ்சு கோடிக்கணக்கில் பணம் வச்சுருக்காங்க. நீங்கள் உழைத்த பணம், ஜாக்கிரதையாக இருங்கள். அதனால் நாங்கள் உங்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் இல்லை, ஒரு நடுநிலையாளராக இருந்து உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்தது உங்கள் பையன் பாமகவை தலைவராக இருக்கக்கூடிய ஜி கே மணி, அவர் வீட்டு இதுக்கு ஏதோ ஒரு விழாவுக்கு உங்கள் பையன் போயிருக்கார், விஜயோட பையன். இது எப்படி நடந்ததுன்னு தெரியல. விஜய்க்கும் அவர்கள் குடும்பத்திற்கும் சமீப காலமாக பெரிய இடைவெளி இருந்து கொண்டிருக்கிறது. விஜய் குடும்பத்தை பிரிந்து விட்டாருங்கிற செய்தியெல்லாம் வருது. அப்படி இருக்கும்போது உங்கள் அனுமதி இல்லாமல் உங்கள் பையன் அங்கே போயிருந்தால் அது மிகப்பெரிய ஆபத்தை வருங்காலத்தில் உங்களுக்கு உருவாக்கும். அரசியல்வாதி குடும்பத்தையே இது பண்ணிடுவாங்க. ஜாக்கிரதையாக இருக்கணும். எம்ஜிஆரா மூக்கா முத்து கருணாநிதியோட சண்டை போட்டுட்டு எம்ஜிஆர்கிட்ட போய் அதிமுகவில் என்ன சேருங்கங்கும்போது அவர் பெருந்தன்மையாக, என்னப்பா உங்கள் அப்பா அதிமுகவை கட்சி வச்சுருக்காரு, நீ ஏன்ட்ட வந்து சேர தப்புப்பா அப்படின்னு அட்வைஸ் பண்ணி, நீ அப்பாட்டே போப்பா, உன் அப்பா கட்சியில் தான் இருக்கணும் அப்படின்னு புத்திமதி சொன்னார். அது சொல்லி அவருக்கு மாதம் மாதம் செலவுக்கு பணம் கொடுத்தார். அது அந்த காலத்து அரசியல்வாதி. இந்த காலத்து அரசியல்வாதி குடும்பத்தையே கெடுத்துருவாங்க, குடும்பத்தையே ரெண்டாக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் கருணா அவர் மூக்கா முத்து ஜெயலலிதாட்ட வந்து நான் உங்கள் கட்சியில் சேர்றங்கும்போது ஜெயலலிதா சேர்த்துக்கிட்டார். ஏன்னா ஜெயலலிதா செஞ்சது தான் ரைட்டு. கருணாநிதி போன்ற ஒரு மனிதருக்கு ஜெயலலிதா செஞ்சது தான் ரைட்டு, எம்ஜிஆர் செஞ்சது தப்பு. பெருந்தன்மையை நீங்கள் யார்கிட்ட காட்டுறது? பெருந்தன்மையை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தானே காட்டணும். உதவி செய்தவர்களே உதாசீனப்படுத்தி அவர்களுக்கு கெடுதல் செய்யக்கூடியவங்களுக்கு நல்லது செய்யலாமா? எம்ஜிஆர் தப்பு பண்ணார், ஜெயலலிதா சேர்த்துக்கிட்டாங்க. இதே மாதிரி உங்கள் பையனுக்கு அரசியல்வாதிக்கு போயிட்டா குடும்பத்தில் உங்கள் குடும்பத்தை வந்து இது பண்ணிடுவாங்க. அதனால் உங்கள் அனுமதி இல்லாமல் உங்கள் பையன் போயிருந்தா குடும்பத்தில் கவனம் செலுத்தி குடும்பத்தை காப்பாற்றுங்க. அரசியல்வாதிகளை நம்பாதீங்க, குடும்பத்தை குட்டிச்சவராக்கிடுவாங்க. உங்கள் பையன் உங்கள் அனுமதியில் போனாரா என்னன்னு தெரியலை. அதனால் அரசியல் அரசியலை இப்போ நீங்கள் அரசியல் கட்சி நடத்த நடத்தும் அதே நேரத்தில் குடும்பத்தை பற்றியும் கொஞ்சம் சிந்தியுங்கள். குடும்பத்துடன் அரசியலை கலந்து கலக்கிறதுக்கு அனுமதிக்காதீங்க. அது உங்களுடைய வருங்கால வாழ்க்கையை அழித்து விடுங்கிறத வந்து அவருக்கு புத்திமதியாக சொல்ல விரும்புகிறோம். கேட்குறதும் கேட்காததும் உங்கள் இஷ்டம், சொல்லுவது எங்கள் கடமை. நல்ல நாகரிகமான அரசியல் தமிழ்நாட்டில் வரணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அதனால் இந்த அறிவுரையை சொல்கிறோம் அப்படிங்கிறது அடுத்த க.